வாங்க பால் பால்கார எங்க இவ்ளோ தூரம் சொல்லிருந்தா நானே வந்திருப்பேன்ல சொல்லிட்டு தானமா இருக்க எங்க நீ வர ஏமா மாடு கண்ணு குட்டி போட்டு கண்ணு குட்டி பாலை மறக்க போது நீ இன்னும் பால் கணக்கு தராம இருக்க கோயில்ல போடுவாங்க நெய் வழக்கு இந்த குண்டானி குடுக்கறேன் பால் கணக்கு ஏமா நான் கேட்டுட்டு இருக்கேன் கீழே நட்டு நிக்கிறேன் சாயந்திரம் வாங்க வாங்கிக்கலாம் ஆமா